கூடும் வண்டுகள் சங்கீதம் பாடும். வில் வண்டு கூடும் வண்டு கூடும் கண்களோடும் தம் தம் நம் தனம் தம் தந்தனம் தம் தனந்தம் நம் தம் தந்தனம் தம். ரோஜா ஒன்று பூ. இது வந்து இது கணக்காக இருக்குது, செண்பக கணக்காக இருக்குது. செண்பகமே செண்பகமே பொதிகை சந்தனமே இடி வரும் செண்பகப்பூ. It is very costly, ₹5. Nice smell. செண்பக அருவி குற்றாலம். அதை வச்சு தான் செண்பக நதின்னு ஒன்று இருக்குது. செண்பக நாம்தியா குற்றாலம். செண்பகமே செண்பகமே பொதிகை சந்தனமே தேடி வரும் வனமே சேர்ந்திருந்தால் சம்மத பகமே செண்பகமே. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, மேலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே. இதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, மேலே ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. முகம் பார்த்து நிம்மதியாச்சு, மனந்தானா பாடிடலாச்சு. ஆசை பத்தி திசை வீசக்கூடாது பாரு காரன் அன்று ஒன்றும் போக. I see you.